அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி Avvaiyar அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 17. செய்வினை போகாதே தெய்வத்தை நோகாதே என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. செய் தீவினை இருக்க தெய்வத்தை நொந்த கால் எய்த வருமோ இரு நிதியம். வையத்து அரும் பாவம் என்ன அறிந்து அன்று இடார்க்கு இன்று வெறும் பானை பொங்குமோ மேல். தலைப்பே நமக்கு ஒரு உண்மையை புரிய வைத்து விடுகிறது. நாம் செய்த வினை ஒரு நாளும் வீண் போகாது. இதில் தெய்வத்தை நொந்து கொள்வதால் பயன் ஒன்றும் இல்லை. நாம் என்ன செய்தோமோ அதற்கு உண்டான விளைவு. நன்மை செய்தால் நன்மை வரும், தீமை செய்தால் தவறாமல் துன்பம் வரும். அதைத்தான் Avvai பாட்டி இந்த பாட்டில் தெளிவுபடுத்துகிறாங்க. நாம் செய்த தீவினை இருக்கும் பொழுது அந்த தீவினையின் விளைவாக நாம் இன்று வறுமையில் வாடுகிறோம். அதற்கு தெய்வத்தை நொந்து கொள்வதால் என்ன பயன்? இரு நிதியம், இரு என்ற சொல் பெரிய என்ற பொருளில் இங்கே வந்திருக்கிறது. நாம் செய்த தவறான செயல்களினால் இன்றைக்கு நம்மிடம் பெரும் செல்வம் இல்லை. அதற்கு இறைவனை நொந்து கொள்வதால் ஒரு பயனும் இல்லை. அவரவர் பூர்வ ஜென்ம பாவத்தை அனுபவித்துத்தான் தீர்க்க வேண்டும். பெரியவங்க என்ன சொல்லி வைத்தாங்க நமக்கு? இட்டார்க்கு இட்ட பலன். நாம் கொடுத்தால் நமக்கு நிச்சயமாக திரும்ப வரும். இந்த உண்மையை தெரிந்து கொண்டு இந்த உலகத்தில் நாம் தான தர்மம் செய்யும் பொழுது நம்முடைய பாவங்கள் தொலைந்து நமக்கு மகிழ்ச்சியான வாழ்வு கிட்டும் என்ற உண்மையை தெரிந்து கொண்டு முற்பிறப்பில் தான தர்மம் செய்யாதவர்களுக்கு இந்த பிறவியில் வாழ்க்கை எப்படி மேம்பாடு அடையும்? அடையவே அடையாது. அதற்கு ஒரு அழகான உதாரணம் சொல்கிறாங்க. வெறும் பானை எங்கேயாவது பொங்குமா? அந்த பானையில் அரிசியும் தண்ணியும் போட்டு கொதிக்க விட்டாதானே பொங்கும். அதே போலத்தான் யார் ஒருவர் நல்லது செய்யலையோ அவருடைய வாழ்வில் நலமோ வளமோ ஒரு நாளும் கிட்டாது. அப்போ வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நாம் நல்லது செய்யணும். நல்லது செய்வோம், நன்மையே அனுபவிப்போம்.